ஈழத்தை பத்தி, தமிழ் ஈழத்தை பத்தி ஐயாவுக்கு தமிழ் ஈழம் என்று சொன்னால் அதுல குறைஞ்சது ஒரு பத்து மணி நேரம் பேசலாம். பேசுறதுலாம் நான் சொல்றதுன்னா சும்மா அவர்களே இவர்களெல்லாம் இல்லை, என்னென்ன சம்பவம் நடந்தது. நான் உலகத்துல எங்க போனாலும் இலங்கை தமிழர்கள் எங்க என்னை வந்து பார்த்தாலும் முதல் என் கையை பிடிச்சி முதல் கேள்வி கேட்கறது, ஐயா நல்லா இருக்காருங்க, அவ்வளவு சந்தோஷமா கேட்பாங்க. எங்க போனாலும் முதல் கேள்வி. எங்களுக்கு அவர் மட்டும்தாங்க உண்மையா உழைச்சிட்டு இருக்கிறார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். எப்படி இன்வெர்டட் காமர்ஸ்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். எந்த எதிர்பார்ப்புனா என்ன, மத்தவங்களாம் அது வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க, ஐயா அது ஒரு போராட்டமா பண்ணிட்டு இருக்கிறார். அப்ப கேட்கிறப்பெல்லாம் நல்லா இருக்காரு, அவர் நல்லா இருக்கணுங்க. அப்படி எவ்வளோ நடந்திருக்குது. இங்க நடந்த போராட்டம் மட்டும் கிடையாது, இது இல்லாமல் எவ்வளோ நடந்திருக்குது. அதுல அடுத்தது மக்களை காக்கும் மது விலக்கு, மக்களை காக்க மது விலக்கு. இத பத்தி பேசணும்னா மணி கணக்கெல்லாம் கிடையாது, நாள் கணக்கு பேசணும், நாள் கணக்கு பேசணும். அவர் செய்த மது விலக்குக்காக, மது ஒழிப்புக்காக, மது விலக்கு மது ஒழிப்புக்காக இன்னைக்கு இந்தியாவிலே அவரை போன்று யாரும் செய்தது கிடையாது. தொடர்ந்து இன்னும் செஞ்சிட்டு இருக்கிறார், இன்னும் செய்துட்டு இருக்கிறார். அவர் மட்டும் இதை கொண்டு வரல, இந்த போராட்டத்தை கொண்டு வரலன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கட்சியும் இதை ஏத்திருக்க மாட்டாங்க. கொள்கை ரீதியில இன்னைக்கு ஏத்துட்டு இருக்காங்க. நாங்களும் மது விலக்கு ஆதரவு கொடுக்கிறோம், கொள்கை ரீதியில ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று இந்த இங்க இருக்கிற கழகங்கள் எல்லாம் ஏத்துட்டு இருக்கிறாங்க, பேரளவில் ஏத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது போதுமானது கிடையாது. சமீபத்துல சொல்லணும், என்னுடைய குமரி அனந்தன் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் இருக்கிறாரு. அப்பொழுது அவங்களுடைய மகள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அவங்க அந்த அம்மா அப்ப ஆளுநர், தெலுங்கானா ஆளுநராக இருந்தாங்க. அவங்க போய் அவங்க அப்பாவை பார்க்க போறாங்க மருத்துவமனையில. அவங்களுக்கு அன்னைக்கு பிறந்த நாள். நான் அவங்க தொலைபேசியில கைபேசியில கூப்பிடுறேன் அவங்கள, உங்களை வாழ்த்தணும்னு சொன்ன உடனே அவரு பக்கத்துல உட்காந்துட்டு யாருன்னு கேட்டார். இல்ல அன்புமணி பேசுறாருன்னு என்கிட்ட கூடுன்னு சொன்னார். கொடுத்துட்டு ஐயா நல்லா இருக்கீங்களா அவர் கேட்கிறார். ஐயா நல்லா இருக்கீங்களா? ஐயோ ஐயா நீங்க எப்படி இருக்கீங்க? இல்ல நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். எனக்கு ஒன்னே ஒண்ணு பண்ணணும், எப்படியாவது இந்த மதுவை ஒழிச்சிடுங்க ஐயா, ஐயா கிட்ட சொல்லுங்க ஐயா. எப்படி மருத்துவமனையில அவருக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு போனை வாங்கி அவங்க பொண்ணுகிட்ட இருந்து போனை வாங்கி ஐயா கிட்ட சொல்லுங்க எப்படியாவது இந்த மதுவை ஒழிச்சிடுங்கன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இன்னைக்கு இவங்க எல்லாம் ஐயாவை எப்படி நடத்துக்கணும், நடத்தணும் ஐயாவை.
சமீபத்தில் தொலைக்காட்சியில் நீங்க பாப்பீங்க, ஒருத்தர் ஒருவர் போதை உங்களுக்கு கீழ் கேடு, அதையெல்லாம் நீங்கள் ஒழிக்கணும், தவிர்க்கணும், இதெல்லாம் ஒருத்தர் தொலைக்காட்சியில பேசி பாத்தீங்களா? அது பாக்குறப்பெல்லாம் எனக்கு கொதிக்கும், என்னடா பேசுறாரு இவரு, ஒரு கையெழுத்து போட்டா எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம், ஒரே கையெழுத்து போட்டா முடிச்சிடலாம் எல்லாத்தையும், அதை விட்டுட்டாரு. போதை உங்களுக்கு கேடு இதெல்லாம் பேசுறதெல்லாம் எங்க எல்லாம் நம்ம தான் என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்தது எழுக தமிழ்நாடே. ம், எழுந்த மாதிரிலாம் தெரியல, எழுந்த மாதிரிலாம் தெரியல. அப்பப்போ எழும், அப்படியே மட்டும் தூங்கிட்டு இருக்கிறோம். எலெக்ஷன் வந்ததுன்னா இருநூறு முந்நூறு கொடுத்தா சந்தோஷமா ஆயிடும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. அடுத்தது நதிநீர் பிரச்சனைக்கு நான் விரும்பும் தீர்வு. என்ஜினியரால கூட அந்த தீர்வுலாம் கொண்டு வர முடியாது, எங்கள் ஐயாவால கொண்டு வர முடியும். ஏன்னா எல்லா இடத்துலயும் பார்த்திருக்காரு, எங்கேயும் போயிருக்காரு, எல்லாம் எவ்வளவு தீர்வுகள் எங்க கிட்ட இருக்கு. அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். எங்களுக்கு ஆதங்கம், ஆசை இல்ல ஆதங்கம். அதிகாரம் மட்டும் இருந்ததுன்னா போதும். அதுவும் அதிகாரம்னா என்ன, ஒரு ஆறு மாதம் அதிகாரம் இருந்ததுன்னா போதும், எவ்வளவு நடைமுறைப்படுத்தலாம். நம்முடைய ஐயா விஸ்வநாதன் அவர்கள் சொன்னது போன்று கோதாவரி காவிரி மட்டுமில்லை, இங்க இருக்கின்ற நதிநீர் எப்படி செய்யணும், ஒவ்வொரு நதியை பத்தி எங்களுக்கெல்லாம் நாங்க பிஹெச்டி படிச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டில் எத்தனை நதிகள், எத்தனை ஆறுகள், எத்தனை குட்டைகள், ஓடைகள் எப்படி இணைக்கணும், எங்கிருந்து மழை எவ்வளவு வருது, எல்லாமே நாங்க பிஹெச்டி படிச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு. நாங்க ஏன்னா நேரடியா நாங்க இப்ப பார்த்திருக்கிறோம். அடுத்தது சமூக நீதியும் தமிழும் என் உயிர் மூச்சு. இதுதான் ஐயாவுடைய அடித்தளம். சமூக நீதி. இன்னைக்கு இந்தியாவிலே சமூக நீதி என்ற வார்த்தைக்கு மறு அர்த்தம் மருத்துவர் ஐயா. அதுல யாரும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா அதுதான் ஐயாவுடைய உள் கொள்கை, அடித்தள கொள்கையை சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸ் ஃபார் எவ்ரிபடி. ஒரு சமுதாயத்து மட்டுமல்ல, எல்லா சமுதாயத்திற்கும். இந்த நூலை படிச்சாலே தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இதை நான் சொல்றேன், இந்த நூல்ல வெறும் பத்து விழுக்காடு தான் இருக்கு. அடுத்தது கேட்டது நீதி, கிடைத்தது சிறை. ஐயாவுக்கு ஒரு ஆசை இருக்குது, அது சொல்லுவாரான்னு தெரியல, எல்லாம் எதுவும் பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு போராட்டம் போராட்டம் போராட்டம், எவ்வளோ சம்பவங்கள். நானு எண்பத்தி ஏழுல ஒரு வாரம் சாலை மறியல். அப்போ ஐயாவை கைது பண்றாங்க. நான் அப்போ மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ரெண்டாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கிறேன். செகண்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கிறேன். சென்னை மருத்துவக் கல்லூரி எங்க இருக்குன்னா ஜெயில் பக்கத்துல இருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எம்எம்சி இந்த பக்கம் இருக்கு, அப்புறம் ஒரு ரோடு வருது, அப்புறம் சாலை வருது, அந்த பக்கம் சென்ட்ரல் ஜெயில். அங்க காலேஜ் முடிச்சுட்டு நாலு மணிக்கு காலேஜ் முடிச்ச உடனே நான் நேராக நடந்து போவேன். அங்க போய் அப்புறம் டோக்கன் கொடுப்போம் வெளியில, அப்புறம் உட்காந்துட்டு இருக்கணும் வெளியில, அங்க பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கொடுப்பாங்க. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கும் பார்த்த உடனே. ஆனா ஐயா வந்து சிரிச்சுட்டு தான் வரு வருவார். நான் என்ன நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சிரிச்சு எங்களுக்கெல்லாம் அவ்வளோ அழு அழுகையா வரும். அது மட்டும் இல்லை, எங்க காலேஜில் உங்க அப்பா ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு, ஜெயிலில் இருக்கிறாரு அப்படிலாம் சக மாணவர்கள்லாம் பேசுறப்பெல்லாம் மனசெல்லாம் அவ்வளோ வலிக்கும் எங்களுக்கெல்லாம். எவ்வளோ அவமானம் பட்டிருக்கிறார் ஐயா, எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ வருத்தங்கள். அவர் எதுவும் வெளியில சொல்ல மாட்டார். நாங்க கூட இருந்து இங்க இருக்கிறதா எங்களுக்கு தெரியும், எங்க அம்மாவுக்கு தெரியும். அதெல்லாம் என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க, மரம் வெட்டி, குடிசை கொளுத்தி, இப்படி அப்படி என்னென்னமோ சொல்றப்போ எவ்வளோ வலிக்கும் மனசுல. இவ்வளோ செஞ்சிருக்கிறாரே ஒரு மனுஷன், யாராவது செய்ய முடியுமா? இனி யாராவது செய்ய முடியுமா? இல்லையா? நூறு வினாக்கள் நூறு விடைகள் ஒரு புத்தகம். தமிழகத்தின் உயிர் நாடி அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. தத்தளிக்கும் கல்வி, இதெல்லாம் நம்முடைய வேந்தர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறார். தத்தளிக்கும் கல்வி எப்படி இருக்கணும்? ஐயாவுடைய நோக்கம் கல்வினா சுகமான கல்வி. சுகமான கல்வினா நல்ல சந்தோஷமா குழந்தைங்க போய் பள்ளிக்கூடம் போகணும். கட்டணமில்லா கல்வி, சுமையில்லா கல்வி. மூட்டை தூக்கிட்டு போகக்கூடாது, அது புத்தகத்தை மூட்டை தூக்கிட்டு போகக்கூடாது. இப்படியெல்லாம் இலவச கல்வி, இப்படியெல்லாம் ஒரு கல்வி கொடுக்கணும்னு எப்போ இது சொன்னது? எப்போ? நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது. ஆனா இன்னுமே நிறைவேற முடியலையே.